Puthiya Vivasayi Thiruvallur, Othikadu கிராமம். நம்ம பார்த்திங்கன்னா தூயமல்லி நட்டு அறுப்பெல்லாம் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ஒரு மாதம் நம்ம பிரேக் கொடுத்துருந்தோம் லேண்டுக்கு, நம்ம அக்ரிகல்ச்சர் லேண்டுக்கு. ஸோ இப்போது குருவை வந்து நம்ம பயிரிட போகிறோம். குருவையில் அறுபதாங்குருவை நெல் வந்து நம்ம செலக்ட் பண்ணி விதை நெல் வாங்கி இன்றைக்கி விதை நெல் வந்து ட்ரேயில் விட போகிறோம். ட்ரேயில் விட்டு இருபத்தொரு நாள் பொறுத்து நம்ம நட போகிறோம். இந்த இருபத்தொரு நாள் வந்து நம்ம அந்த டைமை வந்து இப்போ வந்து ரொ கலப்பை ஓட்டியிருக்கு. ஒரு சால் ஃபஸ்ட் சால் ஓட்டியிருக்கோம். இந்த ஒரு மாதம் வந்து நிலம் வந்து எம்டியாக இருந்தது, எதுவும் பண்ணாமல் வெஹிக்கிள்லாம் கொளுத்திட்டு பேலன்ஸ் அந்த வெஹிக்கிள்லாம் கொளுத்தியாச்சு. கொளுத்தி முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு மாதம் ஃப்ரீயாக விட்டுருந்தோம், எதுவும் பண்ணல. இப்போ இன்றைக்கி தண்ணி பாய்ச்சி நம்ம இன்றைக்கி ஃபஸ்ட்டு சேடை வந்து ஓட்டியிருக்கோம். இது வந்து இப்போ இந்த இருபத்தொரு நாள் வந்து நம்ம லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை விவசாயம் பண்ணுற எல்லாருமே வந்து இந்த ஒரு மெத்தட் நம்ம ஃபாலோ பண்ணுறாங்க பழைய காலத்தில். இது வந்து பழஞ்சோறுன்னு சொல்லுவாங்க, பழஞ்சேறு பழஞ்சோறு அப்படின்வாங்க. ஸோ அது வந்து அந்த மெத்தட் வந்து நம்ம நிறைய டைம் ட்ரை பண்ணோம், முடியல. ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா அரைப்பு அறுத்தவுடனே ஒரு ரெண்டு வாரத்துக்குள்ளேயே நம்ம நட்டு உடனே அடுத்த நட வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும். ஏன்னா அந்த பருவம் தாண்டக்கூடாதுன்றதுக்காக வேண்டி தொடர்ந்து நடும்போது அந்த மாதிரி ட்ரபிள்ஸ் ப்ராப்ளம் எல்லாமே நம்மளுக்கு வந்துன்னு தான் இருக்குது. ஸோ இருந்தாலும் நம்ம வந்து இந்த வாட்டி வந்து குருவை வந்து தொண்ணூறு நாள் பயிராக நம்ம எடுத்துக்கிறோம், மூணு மாதம் பயிராக. ஆனால் பக்கத்துலலாம் நூற்றி இருபது நாள் நடுறதால நம்ம இந்த ஒரு மாதம் வந்து பிரேக் கொடுக்குறோம் நம்ம லேண்டுக்கு. ஸோ அது வந்து நம்மளுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும், அடிஷ்னல் ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ அதுதான் அந்த குருவையில் நம்ம அதை ஃபாலோ பண்ண போகிறோம். இந்த சேர் வந்து நல்லா மக்கி அழுகுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ம மணி சத்து எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் வந்து காரைக்கால் பாஸ்கர், திரு பாஸ்கர் அவர்கள் வந்து நம்ம ஒரு வீடியோவில் ஒரு டைம் பார்த்துருந்தேன். அவர் வந்து இயற்கை விவசாயி, நிறைய பாரம்பரிய நெல்லை வந்து பயிரிட்டுனார். அவருடைய வீடியோலாம் நிறைய டைம் பார்த்துருக்கேன். ஸோ அதை வந்து அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை வந்து நம்ம வந்து இந்த வாட்டி பயன்படுத்தி பார்க்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி இந்த குருவையில் நம்ம இதை பயன்படுத்துகிறோம். இப்போ இன்னிலேருந்து இருபத்தொரு நாள் வந்து சேடையாகவே இருக்கும், அதாவது சேர் அழுகல் தன்மையுடையதாக இருக்கும். ஸோ அது வந்து நம்ம அந்த நிலத்தை வந்து நம்ம வந்து பன்மடங்காக நுண்ணுயிர்களை வந்து பெருக்கிறதுக்கு இது ஒரு காரணமாக இருக்கும். அதே நேரத்தில் உள்ளே இருக்கக்கூடிய தழைச்சத்துக்கள் எல்லாமே வந்து மக்கி அது கரெக்டாக பயிருக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். ஸோ இந்த அறுபதாங்குருவை வந்து ஒரு அறுபது நாள் நடுறதும் தெரியாது, அறுவடை செய்கிறதும் தெரியாதுன்னுவாங்க எல்லாருமே. அந்த அறுபதாங்குருவையை நம்ம வந்து பயிரிடுறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம நார்மலாக பார்த்திங்கன்னா எழுபது நாள் எடுத்துக்கணும். கை நடவு இல்லாமல் மிஷின் நடவு, மிஷின் நாற்று நம்ம போன டைம் வந்து கை நடவு நட்டோம். அதே மாதிரி தான் இந்த டைமும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த இருபத்தொரு நாள் நாற்று நடும்போது நம்மளுக்கு தொண்ணூறு நாள் மேக்ஸிமம் வந்து தொண்ணூறு நாள், நம்ம தொண்ணூறு நாளில் நம்மளுக்கு அறுவடை முடிஞ்சிடும். ஸோ அதனால் நம்ம அந்த ஷார்ட் பீரியடில் நடுறதால இந்த ஒரு மாதம் டைமை முன்னாடி வந்து நம்ம நிலத்துக்கு தக்கப்பூண்டு விதைச்சி நம்மளால் இந்த டைம் பண்ண முடியாது. ஏன்னா குருவை எப்பவுமே வந்து எள் இந்த மாதிரி உளுந்து விதைப்பாங்க. இந்த வாட்டி எல்லாருமே வந்து மழையால் தெற்கு நிறைய பாதிக்கப்பட்டதால் நெல் நல்ல ரேட் போகுது அப்படின்றதுக்காக எல்லாருமே வந்து இப்போ நடுறாங்க இந்த வாட்டி. ஸோ அதனால் நம்ம வந்து இயற்கை விவசாயன்ற முறையில் நம்ம எதை நட முடியும் அதையும் நம்ம பார்க்கணும், நிலத்தையும் பார்க்கணும். ஸோ இந்த ஒரு காரணத்துக்காக வேண்டி கருங்குருவையெல்லாம் போகாமல் நம்ம அறுபதாங்குருவையை செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எந்த அளவுக்கு நம்ம மண்ணுக்கு தூயமல்லி கிடைச்ச மாதிரி ஹீல்டு நம்மளுக்கு இதில் கிடைக்குதா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த கால் ஏக்கரால் நம்மளுக்கு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு லேண்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இது லேண்டில் பின்னாடி பக்கம், முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த சைடு ஃப்ரண்ட்டில் இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் ஃப்ரண்ட்.